நான் ஹரிப்ரியா. என்னோட ஹிட் சாங்ஸ், என்னோட புல்லட் சாங் எல்லாம்.
உன்னை கேட்டேனே, சண்டை போட்டேனே.
ஏர்போர்ட்டில் வந்த உடனே கண்டுபிடிச்சாங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் வேஷமில்லா பாசக்காரன், நெசந்தா நம்புங்கடா.
வாளின் ஓசை கேட்கும் தலைவர் மல்லிகை என் மன்னன் மயங்கும்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் DD vlogs ஈழம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை குறிப்பாக பலாலி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் நிற்கிறோம். இங்கே இன்றைக்கு இந்தியாவில் இருந்து பாடகர்கள் எல்லாம் வருகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் மற்றும் விஜய் டிவி பாடகர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுவேதா, ஹரிப்ரியா, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திவாகர் எல்லாம் வர்றாங்க. அவங்க வார காட்சி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாளைக்கு Nelliyadi கருணையம்பதி மூத்தவிநாயகர் கோயிலில் ஒரு இசை கச்சேரி ஒன்று இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆறாம் திருவிழா, சயன திருவிழான்னு சொல்லினா உறங்கியபடி இறைவன் வார காட்சி. அந்த திருவிழா முடிச்சுக்கொண்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு Music Show நடக்க போகுது. அந்த Music ஷோவில் பாரத்துக்கு தான் வர போயினோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமையும் சொல்லி பார்க்கலாம்.
இன்றைக்கி என்ன விஷயம்னா, ஏர்போர்ட்டுக்கு ஏன் வந்திருக்கோம்னா, எங்களுடைய விஜய் டிவி சூப்பர் சிங்கர் புகழ் கார்த்திக் துரைராஜோடைய பேண்ட் அங்கேருந்து வருது. ஆர்கெஸ்ட்ரா, ஃபுல் ஆர்கெஸ்ட்ரா வருது. அப்புறம் சிங்கர்ஸ் வந்து திவாகர், ஹரிப்பிரியா, அரவிந்த், ஸ்வேதா இதெல்லாம் வர்றாங்க. இது அந்த நிகழ்ச்சி வந்து நாளைக்கு தான் நடக்க போகுது. ஏன்னா Nelliyadi கருணையம்பதி மூத்த விநாயகர் ஆலயத்தில் நாளைக்கு ஆறாம் திருவிழா உபயார்களோட இதில் நடக்குது. அதனால் எல்லோரும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்குமாறு தங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க வழியில். வேறு என்ன சொல்லிடுவா? அப்படியா? அதே பாட்டையா? அவன் ஆறு முகம் நம்மை ஆளு முகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, அவன் ஆறு முகம் நம்மை ஆளுமுகம், அதில் புன்னகை மின்னுதையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா, கண்களில் ஆனந்த வெள்ளமையா. கொஞ்சம் தொண்டையும் கட்டி போயிருக்கு.
சூப்பர் சிங்கர்லேருந்து கார்த்திக் அண்ணாவோட புகழில், அப்புறம் அருள்ஜோதி அண்ணோட தலைமையில் நடக்கிற Show நாளைக்கு ஒரு Show 8 மணிக்கு நடக்க இருக்குது. அதுக்கு வந்து எங்கள் சூப்பர் சிங்கர்லேருந்து மணி அண்ணாவும் அவரோட டீமும் வந்திருக்காங்க. அவங்கள welcome பண்ணுறதுக்காக நான் வந்தேன். முதல்வனே என்னை கண் பாராய், முந்தானை கொடியேற்ற நேரமில்லையா, காதல் பஞ்சம் வந்து நொந்தேனே, முத்தனி வாராய் எனக்கில்லையா? வாளின் ஓசை கேட்கும் தலைவா, வளையல் ஓசை கேட்கவில்லையா?
Hi hi hi
இதான் ஃபஸ்ட் டைம் Jaffna வாரது?
ஃபஸ்ட் டைம் இல்லை, பல தடவை வந்திருக்கேன். I think ஒரு வருஷா வருஷமும் நம்ம வர்றது வந்து ரொம்ப நல்ல experience. Thank you thank you. So எப்போ வந்தாலும் அது வந்து ஒரு ஸ்பெஷலான வரவேற்பு இங்கே கிடைக்கும். So Jaffna is a very special place. So ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அகைன் Show பண்ணுறதுல. மூத்த விநாயகர் ஆலயம்ல Show பண்ண போகிறோம் நாளைக்கு. ஸோ எல்லாரும் மறக்காமல் வந்துடுங்க, எங்கள் கூட என்ஜாய் பண்ணுங்கள், எங்கள் கூட சேர்ந்து பாடுங்க, அந்த ஷோவை ஸ்பெஷல் ஆக்குங்க. Thank you.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
எத்தனை அந்த வாரீங்க யாழ்ப்பாணம்?
இது 2வது தடவை வரேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க உங்க எல்லாரையும் பார்த்ததுல. அண்ட் ஏர்போர்ட்ல வந்த உடனே கண்டுபிடிச்சாங்க எல்லாரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு ஒரு அழகான பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி இருக்கு மூத்த விநாயகர் ஆலயம்ல. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு கலந்துக்க தான் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். சந்தோஷம்.
உங்களோட குரலில் ஒரு பாட்டு படிக்கிறீங்களா ஏதாச்சும் ஃபியூ லைன்ஸ்?
இப்போவா?
ஓ.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் தேவனே உன் தேவி நான் இவ்வேளையில் உன் வேளை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
Thank you.
Sweet கொடுக்க போயினா ஸ்வீட் கொடுக்குறாங்க.
அருள் இவ்வளோதான் கேட்டுருக்கீங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. சூப்பர்.
வர வர சீமராஜா வழிய விடுங்கடா, நான் வேஷமில்லா பாசக்காரன் நெசந்தா நம்புங்கடா. சுயநலமே பொது நலமா ஏத்துவேனே கொடிய, என் பொது நலனும் சுயநலம்தான் பார்த்துக்கோ என் படைய. Thank you thank you thank you thank you thank you thank you thank you. ரொம்ப நாள் கழிச்சு வரேன். ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வரேன்.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
சூப்பர் அண்ணா.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தி எரியாதோ, ஜானுதம் மாருதம் தம் இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். இன்னும் வருமெந்தன் கதை எந்தன் கதை, இன்னும் வருமெந்தன் கதை எந்தன் கதை. Thank you so much guys. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு மூத்த விநாயகர் ஆலயமில் உங்களுக்காக Jaffnaல நாங்கள் Show பண்ண போகிறோம் கார்த்திக் தேவராஜ் அண்ட் பேண்டோட சேர்ந்து. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் எல்லாருமே உங்கள் முன்னாடி லைவாக பாட போகிறோம். நான் ஹரிப்ரியா, என்னோட ஹிட் சாங்ஸ், என்னோட புல்லட் சாங் எல்லாமே கூட உங்களுக்காக லைவாக பாட போகிறேன். ஸோ மறக்காமல் வந்துடுங்க. உங்கள் எல்லாரையும் பார்க்குறதுல நான் ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கேன். Thank you.